Sathyabama Institute of Science and Technology, Chennai.
சென்னையில் தேர்தல் பிரச்சாரத்திற்கான லட்சினையை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ளார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 76வது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக தலைமையகத்தில் உள்ள ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆர் சிலைகளுக்கு எடப்பாடி பழனிசாமி மாலை அணிவித்து கட்சிக் கொடியை ஏற்றி வைத்தார். இலவச மருத்துவ முகாமினை தொடங்கி வைத்து 76 கிலோ கேக்கை வெட்டி கட்சியினருக்கு வழங்கினார். இதையடுத்து தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம் என்ற வாசகத்துடன் தேர்தல் பிரச்சாரத்திற்கான லட்சினையை எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ளார். ஏஐ தொழில்நுட்பம் மூலம் ஜெயலலிதா பேசுவது போன்ற காணொலி வெளியிடப்பட்டுள்ளது. பாஜகவுடன் யார் மறைமுக தொடர்பு வைத்திருக்கிறார்கள் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார்.
நீட்டை கொண்டு வந்தது அன்றைய காங்கிரஸ் அரசாங்கம், மத்தியில் இருந்த ஆண்ட காங்கிரஸ் அரசாங்கம். அதில் கூட்டணி வகித்தது திமுக. ஆக இரண்டும் சேர்ந்தா நீட் தேர்வை கொண்டாந்தார்கள். எப்பொழுது பார்த்தாலும் நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு பாடுபடுவோம் சொன்னார்கள். நாடாளுமன்ற தேர்தலும் போது சரி, சட்டமன்ற பொதுத் தேர்தலும் போது சரி, ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து செய்வது முதல் கையெழுத்து போட வேண்டும் என்றார். பிறகு இன்றைய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்கு என்று சொன்னார். இதுவரை அதற்காக எவ்வித முயற்சியும் எடுக்கவில்லை. கோ பேக் மோடினாங்க, இப்போ welcome மோடிங்கிறாங்க. இதுதான் ரகசிய உடன்பாடு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி அல்ல. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு உரிமை இருக்குது, ஒரு பார்வை இருக்குது. இன்னும் தேர்தல் நெருங்கலை. தேர்தல் அடுத்த மாதம் இரண்டாவது வாரத்தில் தான் அறிவிப்பதாக தகவல். அப்படி கால அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால அதுக்கு தகுந்தவாறு தான் ஒவ்வொரு கட்சியும் செயல்பட்டு இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு கட்சியும் தன்னுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டும் என்று ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார்கள். அதனால எந்த கட்சி எங்கே இருக்குன்னு பொறுத்திருந்து பாருங்க.
Sathyabama Institute of Science and Technology, Chennai.